S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியனுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பரண் மேல நின்னுக்கிட்டு இருந்த திசைவேளர் நாழிகைய பார்த்து கையை உயர்த்தினதுமே தட்டியங்காட்டு போர் தொடங்குச்சு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். மூவேந்தர்களுடைய கூட்டுப்படையில ரொம்பவே வலிமை வாய்ந்தது அப்படின்னா குதிரைப்படை தாங்க. அதனுடைய ஆற்றல் அளவிடவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். திறன் கொண்ட போர்க்குதிரைகள் அலை அலையா அணிவகுத்து நின்னுச்சு. கருங்கை வாணனின் திட்டப்படி பரம்பு படைய நிலை குலைய செய்ய போவது இந்த குதிரைப்படை தான். அதுக்கு பெருவீரன் உருமன் கொடி தலைமையேற்றிருந்தாரு. உருமன் கொடியினுடைய கணிப்புப்படி வேந்தர் படையினுடைய எண்ணிக்கையோடு ஒப்பிட்டோம் அப்படின்னா இருபதுல ஒரு பங்கு குதிரைகள் கூட பரம்புல இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால பரம்பு படைய எப்படியோ தோற்கடிச்சிடலாம் அப்படின்ற நிலையில தான் முரசினுடைய ஓசையை கேட்டதும் தாக்குதலுக்கு அவ்வளவு வேகமா போனா. நேரடி தாக்குதல், திசை திருப்பி தாக்குதல், முன்படையினுடைய சுழற்சிக்கு தகுந்த மாதிரி பின்படைய சுற்றுதல் அப்படின்னு குதிரைப்படைக்குரிய எத்தனையோ போர் உத்திகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே திட்டமிட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நினைச்சான். வலிமையோட ஏறி பாயக்கூடிய தன்னுடைய படைக்கு முன்னாடி பரம்பு படையால நிலை கொள்ளவே முடியாது. தன்னுடைய குதிரைகளின் மூன்றாவது பாய்ச்சல்லையே பரம்பினுடைய குதிரைப்படை முழு முற்றாக நிலை குலையும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருந்தான். போர் அப்படிங்கிறது ஆயுதங்களின் வழியா இறுதியாக நடக்கிறது தான். அதுக்கு முன்னாடி மனசுல பல தளங்கள்ல அது நிகழ்த்தி பார்க்கப்படுது. எத்தனையோ வாய்ப்புகள் வழியா அந்த தாக்குதலை நிகழ்த்தி பார்ப்பவனாலதான் சிறந்த தளபதியா களத்துல வினையாற்ற முடியுது. எண்ணங்களும் கணிப்புகளும் உத்திகளுமே போரை செயல்படுத்துது. உருமன் கொடியினுடைய கணிப்புல ஏற்பட்ட நம்பிக்கை அவனை திட்டம் போடுறதுல நேரத்தை செலவழிக்க அனுமதிக்கல. நேர்கொண்டு தாக்கி அழிக்கக்கூடிய முறையே போதுமானது அப்படின்னு நினைச்சான். இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது வேந்தர்களுடைய குதிரைப்படையினுடைய வலிமையை பத்தி வேள்பாரிக்கு நல்லாவே தெரியுங்க. மூவேந்தர்களுடைய ஒருங்கிணைந்த படையில குதிரைகளோட எண்ணிக்கையும் அதோட ஆற்றலும் இதுக்கு முன்னாடி பாத்துராத ஒன்னா இருக்க போகுது அப்படின்னு பாரி நினைச்சாரு. அதனாலதான் பரம்பினுடைய தரப்புல குதிரைப்படையினுடைய தளபதியா இரவாதனை நியமிச்சிருந்தாரு. அதே சமயம் பரம்பினுடைய தரப்புல வலிமை மிகுந்த தாக்குதலை நடத்த போறது வில்படைதான் அப்படின்னு கருங்கைவாணனும் கணிச்சிருந்தாரு.
பறம்பினுடைய தாக்குதலின் கூர்முனை வில்படையில தான் இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதனாலதான் மற்ற படை தளபதிகளினுடைய கட்டுப்பாட்டுல இருந்ததை விட அதிகமான சேனை வரையர்களை விற்படை தளபதி துடும்பனுக்கு கொடுத்திருந்தாரு. பதினான்கு சேனை வரையர்களை கொண்ட துடும்பன் தன்னுடைய உத்திகளின் மூலமா பறம்பு படையை வீழ்த்த வீறு கொண்டு முன்னாடி போனான். உத்திகளினுடைய தொடக்கம் மட்டுமே முன்முடிவா மாறுது. அதோட அடுத்தடுத்த கட்டங்களை களத்தின் போக்கு தான் தீர்மானிக்குது. இங்க முன்னேறி வரக்கூடிய எதிரிகளோட வில்படைய சந்திக்கிறதுக்காக உதிரன் காத்திருந்தான். அவனுடைய தலைமையில தான் பறம்பினுடைய வில்படை தயார் நிலையில இருந்துச்சு. உதிரனும் நீலனும் பறம்பினுடைய இணையற்ற தளபதிகள் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய தாக்குதலின் மூலமா எதிரிகளை நிலைகுலைய செய்யறவங்க. வாரிக்கையனும் சோமக்கிழவனும் முதற் தலைமுறையை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. தேக்கனும் கூழையனும் இரண்டாவது தலைமுறையினரா இருந்தாங்க. பாரியும் முடியனும் மூன்றாவது தலைமுறை, உதிரனும் நீலனும் நான்காவது தலைமுறை. இந்த நான்கு தலைமுறைகளோட போர் உத்திகளும் வீரமும் ஆற்றலும் இரு தோள்கள்லையும் இறங்கி நிற்கக்கூடிய மாவீரர்களா நீலனும் உதிரனும் இருந்தாங்க. ஆனா இப்போ நீலன் எதிரிகளோட சிறையில இருக்கான். நீலனை மீட்கிற வரைக்கும் பரம்பு வீரன் யாருமே சோர்வடைய மாட்டாங்க. கைகளின் அயர்வை யாருமே உணர போறதும் கிடையாது. உதிரன் ரொம்ப கோபத்தோட இருந்தான். ஏன் அப்படின்னா இந்த போரை எதிரிகள் பாரிய வெல்வதற்காக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா பரம்பு வீரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த போர் நீலனுக்காக நடந்துகிட்டு இருந்துச்சு. பரம்புக்கு அடைக்கலமா வந்த அகுதையினுடைய குலக்கொடிய ஒருபோதும் பரம்பு இழக்காது. எந்த நிலையிலையும் நீலனை மீட்காம இந்த போர் முடிவுக்கு வரவே வராது. எதிரில நிக்கிறது எண்ணிக்கையில கணக்கிட வேண்டிய படை கிடையாது, கொன்று முடிக்க வேண்டிய படை அப்படிங்கிறது மட்டும்தான் உதிரனுக்கு தெரிஞ்சது. அதுக்காக மலை மக்களினுடைய மாபெரும் ஆயுதமான வில்ல ஏந்தி நின்னுச்சு உதிரனோட படை. போர் தொடங்க முரசு முழங்குனப்போ காற்றை கிழித்து அம்புகள் சீறி பாஞ்சுது. வேந்தர் படையினுடைய பெரும் வீரர்கள் குவிஞ்சு கிடக்கிறது வாள்படையில தான். கவசம் பூண்டு கேடயம் தாங்கி வாளேந்தி நிற்கக்கூடிய வீரன் ஒருவன் பல்லாண்டு கால பயிற்சிக்கு பிறகுதான் போர்க்களத்துக்கு வந்து நிக்கிறான். நிலைப்படையில இல்லாம அப்பப்ப திரட்டப்படக்கூடிய வீரர்கள் யாருமே இந்த வாள்படையில இருக்க மாட்டாங்க. இந்த வாள்போர் அப்படிங்கிறது எளிய பயிற்சியால கை கூடுறது கிடையாது. எல்லா காலங்கள்லயும் நிலைப்படையில நின்னு செயலாற்றக்கூடிய வீரர்களால மட்டும்தான் போர்க்களத்துல தன்முனைப்போடு வாள் சுழற்ற முடியும். மூவேந்தர்களினுடைய நிலைப்படைகள் எல்லாமே ஒன்றிணையும் போது வாள் உயர்த்தி நிற்கக்கூடிய வீரர்கள் பெரும் எண்ணிக்கை கொண்டிருந்தாங்க. கருங்கைவாணன மகா சாமந்தனாக கொண்ட இந்த பெரும் படையினுடைய உயிர் நாடியான பகுதியா வாள்படை இருந்துச்சு. எவ்வளவு கடினமான சூழல்லையும் எதிரிகளோட படையை பிளந்து முன்னகர்றதுல வாள்படைக்கு இணை சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட பெரும் படைக்கு சாகலைவன் தான் தலைமை ஏற்றிருந்தான். பறம்பினுடைய தரப்புல வாள்படைக்கு தலைமை தாங்கியது தேக்கன் தான். தேக்கன் தான் எதிரியோட வலிமை மிகுந்த பகுதியை எதிர்கொள்ள போறாரு. தேக்கன் கிட்ட தான் களத்துல கடைபிடிக்க வேண்டிய உத்திகள் பத்தி ரொம்ப நேரம் உரையாடிக்கிட்டு இருந்தாரு பாரி. இந்த வாள்படை களத்தினுடைய நடுப்பகுதியில நிலை கொண்டிருந்துச்சு. அதுதான் தங்களுக்கு எல்லா வகையிலையும் வாய்ப்பானது அப்படின்னு கருங்கைவாணன் நினைச்சாரு. பறம்பினுடைய படைய நடுவுல பிளந்து உள்ள நுழையும் போது மொத்த கட்டுக்கோப்பும் சீக்கிரமா குலைந்து சரியும் அப்படின்னு கருங்கைவாணன் நினைச்சிருந்தாரு. அவருடைய கணிப்பை செயல்படுத்துறதுக்காக வாள சுழற்சி முன்னேறிக்கிட்டு இருந்தான் சாக்கலைவன். இந்த பக்கம் வேந்தர்களுடைய தேர்ப்படைக்கு நகரி வீரன் தலைமையேற்று நின்னுகிட்டு இருக்கும் போது அதை எதிர்கொள்வதற்காக பறம்பினுடைய தரப்புல கூழையன் நின்னுகிட்டு இருந்தாரு. தளபதி உச்சங்காரியினுடைய தலைமையில வேந்தர்களினுடைய யானை படை நின்னுகிட்டு இருந்துச்சு. ஆனா பறம்பினுடைய தரப்புல யானைகள் எதுவுமே களத்துக்கு வரவே இல்லை. திசைவேளரினுடைய கையசைவும் போர் முரசினுடைய அதிர்வும் வீரர்களுடைய பேரோசையுமா போர் தொடங்கும் போது கருங்கைவாணனினுடைய கண்கள் முன்கள நிகழ்வுகளை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கருங்கைவாணன் தன்னுடைய பெரும் படைய மூணா பிரிச்சிருந்தாரு. அதுல முதல் நிலை படை சீறி பாஞ்சு தாக்குதலை தொடங்குச்சு. தன்னுடைய படையின் மூணுல ஒரு பகுதியை மட்டுமே முதல் நிலையில நிறுத்தி இருந்தாரு. இரண்டாம் நிலை படை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா களம் இறங்குறதுக்கு தயாரா இருந்துச்சு. மூன்றாம் நிலை படை எந்த வகையிலையுமே களம் இறங்கும் சூழல் வராது அப்படின்னு நினைச்சிருந்தாரு. முதல் நிலை படையினுடைய நடுவுல நின்னுகிட்டு இருந்தாரு இந்த கருங்கைவாணன். இரண்டாம் நிலை படையின் இறுதி பகுதியில சோழவேலனும் பொதியவர்ப்பனும் உதியஞ்சேரலும் நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்துதான் மூன்றாம் நிலை படை நின்னுகிட்டு இருந்துச்சு. அதை கடந்துதான் மூஞ்சலும் இருந்துச்சு. மூஞ்சலுக்குள்ளதான் குலசேகர பாண்டியன் இருந்தாரு. அவருக்கு பக்கத்துல இருந்த கூடாரத்துலதான் நீலனை சிறை வச்சிருந்தாங்க. போர்க்களத்தினுடைய தலைமை தளபதி தாக்குதலினுடைய முகப்புல நின்னா அவரால படைய வழி நடத்த முடியாது. ஆனா தாக்குதலினுடைய முகப்புல தன்னுடைய படை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை உணர்ந்தவரா இருக்கணும். அதுக்கு தகுந்துதான் போர்க்களத்துல தளபதி இருக்க வேண்டிய இடம் தீர்மானமாகுது. கருங்கைவாணன் தன்னுடைய வாழ்க்கையில பெரும் பகுதிய போர்க்களத்துல தான் இருந்திருக்காரு. கள தாக்குதலினுடைய தன்மையையும் வேகத்தையும் அவரால ஓசைய வச்சே மதிப்பிட முடியும். தளபதியினுடைய வலிமை படையை கொண்டு செல்வதில் இருப்பதா ஒரு காலத்துல நம்பப்பட்டுச்சு. ஆனா களப்போர் அப்படிங்கிறது வீரமும் ஏமாற்றம் கலந்த ஒரு கலவையா மாறுச்சு. தாக்குவதும் திரும்புவதும் பின்வாங்குவதும் சம முக்கியத்துவம் உள்ள செயல்பாடுகள் தான். ஆனா இது எல்லாமே சரியான ஒருவனினுடைய கணிப்பின் வழியா நடந்தா மட்டும்தான் அந்த படை வெற்றி அடைய முடியும். இந்த கருங்கைவாணன் வேற எந்த ஒரு தளபதியையும் விட நீண்ட போர் அனுபவம் கொண்டவராய் இருந்தாரு. இதுவரைக்கும் எந்த ஒரு மனிதனின் உத்தரவுக்கும் இவ்வளவு எண்ணிக்கையிலான படை வீரர்கள் கீழ்ப்பணிந்து நின்னது கிடையாது. முதன்முறையா அந்த பெரும் வாய்ப்பு கருங்கை வாணனுக்கு கிடைச்சிருக்கு. முப்பெரும் பேரரசர்கள் தன்னோடு போர்க்களத்துல வாளேந்து நிக்கிறாங்க. எல்லாத்தையும் உணர்ந்தாலும் எதன் பொருட்டும் கவனத்தை சிதற விடாமல் முன்களத்துல நிகழக்கூடிய ஆயுதங்களின் உரசல் ஓசைய மதிப்பிடுறதுலயே கருங்கை வாணன் கவனமா இருந்தாரு. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா குளவன் திட்டின் மீது இருந்து போற பார்த்துக்கிட்டு இருந்தாரு பாரி. எதிரி படைய போல பாரி தன்னுடைய படைய மூன்று நிலைகளா பிரிக்கவே இல்லை, ஒரே நிலையில தான் வச்சிருந்தாரு. ஆனா தாக்குதல் உத்திய மூணா பிரிச்சிருந்தாரு. இந்த போர் பார்த்தோம் அப்படின்னா பகலினுடைய இருபது நாளிகையில நடக்குது. முதல் பத்து நாளிகையில கடைபிடிக்க வேண்டிய உத்திய ஒன்னாகவும், அடுத்த ஐந்து நாளிகைக்கான உத்திய வேறொன்றாகவும், இறுதி ஐந்து நாளிகைக்கான உத்திய இன்னொன்னாகவும் தீர்மானிச்சிருந்தாரு. தீர்மானம் அப்படிங்கிறது முன் திட்டமிடல் மட்டும்தான். எந்த ஒரு முன் திட்டமிடலும் வாய்ப்புகளை மையப்படுத்தியே வடிவமைக்கப்படுது. வாய்ப்பு இல்லாத காரணிகளை கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அதுக்கு வடிவம் கொடுக்க முடியறது கிடையாது. அதனாலதான் களத்தின் தேவைக்கு தகுந்த மாதிரி புதிய முடிவுகளை சீக்கிரமா எடுக்கக்கூடிய தளபதி வெற்றி அடைகிறாங்க. பரம்பினுடைய தளபதிகள் எல்லாருக்குமே திட்டம் தெளிவா விளக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா நிலைமை அப்படிங்கிறது போர்க்களத்துல தான் தீர்மானமாகுது. அதுக்கு தகுந்த புதிய முடிவுகளை அவங்க எடுக்கிறதுல எந்த தடையும் கிடையாது. ஆனா வேந்தர் படையில முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் கருங்கை வாணனுக்கும் அவனுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் தான் இருந்துச்சு. முன்களத்துல நின்னு போரிடக்கூடிய தளபதிகளுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கல. கருங்கை வாணன் கணிச்சது மாதிரியே வேந்தரினுடைய குதிரைப்படை முன்னேறிக்கிட்டே இருந்துச்சு. எதிரி தாக்கு பிடித்து நிற்பான் அப்படின்னு கருங்கை வாணன் கணிச்சதுல பாதி அளவு நேரம் கூட பரம்பு படையால தாக்கு பிடிக்கவே முடியல. அவ்வளவு குதிரைகள் முன்னேறி வந்துகிட்டே இருந்துச்சு. பரம்பு வீரர்களால முன்னாடி நுழைஞ்சு உள்ள போக முடியாத அளவுக்கு வேகமும் அடர்த்தியும் கொண்டதா இருந்துச்சு வேந்தர் படை. அதனுடைய தாக்குதலின் வேகத்தை தெரிஞ்சுக்கிட்டு திசைய திருப்புச்சு பரம்பு படை. பரம்பு படை இப்படி திரும்ப தொடங்குனதும் பெரும் கூச்சலிட்ட உருமன் கொடி கையில இருந்த வாளை இரண்டு தடவை சுழற்றி பேரோசை எழுப்புனா. அவனுடைய ஓசையை கேட்டதும் குதிரைப்படையினுடைய முரசொலிப்பாளன் முரசுகளை மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. பின்னாடி திரும்பக்கூடிய பரம்பு வீரர்களை வேந்தர்களினுடைய குதிரைப்படை வீரர்கள் உற்சாகத்தோடும் ஆவேசத்தோடும் விரட்ட தொடங்கினாங்க. அந்த சமயத்துல ஆறு அணிகளா பிரிஞ்சு தன்னுடைய படை வீரர்கள் பின்னோக்கி செல்ல உத்தரவிட்டிருந்தான் பரம்பு வீரனான இரவாதன். அப்படிப்பட்ட உத்தரவு போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டிருக்கு. அப்படி என்ன திட்டம் அப்படின்னா, வேந்தர்களினுடைய படைய கொஞ்ச நேரம் மட்டும் எதிர்கொண்டு தாக்கிட்டு கலைஞ்சு பின்னாடி போகணும் அப்படிங்கிறது தான் அந்த திட்டமா இருந்துச்சு. பரம்பு வீரர்கள் திட்டமிட்ட மாதிரியே குதிரைய திருப்புனாங்க. மலை மேடுகள்லயே பாய்ந்து போகக்கூடிய பழக்கம் கொண்ட பரம்பினுடைய குதிரைகள் ஒரே நிமிஷத்துல அவ்வளவு வேகமா போச்சு. அவங்கள அளவற்ற வேகத்துல விரட்டிக்கிட்டே வந்துச்சு வேந்தர் படை. விரட்டிட்டு போறதுக்காக தன்னுடைய படைகளை அடுத்தடுத்து அனுப்பிக்கிட்டே இருந்தான் எதிரி படையான உருமன் கொடி. இதோட பரம்பினுடைய குதிரைப்படை முழு முற்றா அழியணும் அப்படிங்கிற ஆவேசத்தோட படைகளுக்கு உத்தரவிட்டிருந்தான். பரம்பு வீரனான இரவாதன் கணிச்சதை விட ரொம்ப குறுகிய தொலைவிலேயே வேந்தர் படை குதிரைகள் வேகத்தை இழந்திருந்துச்சு. பாய்ந்து முன்னாடி போகக்கூடிய குதிரைகளால அடுத்த அடியை எடுத்து வைக்கவே முடியல. எல்லா குதிரைகளும் சோர்வடைய ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா ஈக்கி மணலும் கூர்முனை கொண்ட கருமணலும் தகித்து கிடக்கக்கூடிய நிலம்தான் இந்த தட்டியங்காடு அப்படின்னு தட்டியங்காட்டு மண்ணை பத்தி இகுளிக்கிழவன் சொன்னதும் பாரி முடிவு செஞ்சிருந்தாரு. வேந்தர் படை குதிரைகளினுடைய குளம்புகள் இதை தாங்காது அப்படின்னு. அதே சமயம் பரம்பினுடைய குதிரைகள் மலைக்காடுகள்ல அலைஞ்சு தெரியக்கூடியது. அதனால அதுக்கு சமவெளி குதிரைகளுக்கு போடுற மாதிரி கால் குழம்புல அரைவட்ட வடிவிலான குழம்பு குரடு போடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா பாறைகளோட கூர்முனை குழம்பினுடைய இதர பகுதியை குத்தி கிழிச்சிரும். தொடக்க நாள்ல இதுக்கு மாற்று என்ன செய்யலாம் அப்படின்னு பரம்பினுடைய மருத்துவர்கள் தீவிரமா யோசிச்சாங்க. அப்பதான் செம்பு களி மண்ணை பூசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இந்த செம்பு களிமண்ணை பாத குழம்பு முழுவதும் பூசணும் அப்படின்னா அது ஆமையோட ஓட்டை திருப்பி போட்ட மாதிரி அந்த குழம்புக்கு மேல முழுமையா உட்கார்ந்துக்கும். பாறை வெடிப்புகள்லையும் கூர்முனை கல்லுலையும் நடந்தாலும் தாவுனாலும் அந்த அந்த குதிரையோட குழம்புக்கு ஒண்ணுமே ஆகாதுங்க. எல்லா வகையான கவசமாவும் அது இருக்கும். அன்னைக்கு இருந்து பரம்பினுடைய குதிரைகள் எல்லாத்துக்குமே செம்பு களி மண்ணு தான் குழம்பு பூச்சா பூசப்பட்டுச்சு. ஆனா சமவெளி குதிரைகளுக்கு இரும்பாலான அரைவட்ட வடிவிலான குழம்பு குருடு தான் அடிச்சிருந்தாங்க. குழம்பினுடைய நடுப்பகுதி எதுவுமே அடிக்கப்படாம தன்னியல்புல தான் இருக்கும். போர்க்குதிரைகள் வீரனை சுமந்தபடி பாஞ்சு முன்னகத்தி கால்களை ஊனும் போது நிலத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி குழம்பினுடைய கால் பகுதி முதல் முக்கால் பகுதி வரைக்கும் மண்ணுக்குள்ள புதஞ்சு மேல வரும். அதே சமயம் இது ஈக்கி மணலும் கருமணலும் நிரம்பி இருக்கக்கூடிய நிலத்துல குதிரைகளை என்ன வகையில பாதிக்கும் அப்படிங்கிறது எளிதா கணிக்கக்கூடிய ஒன்னாகத்தான் இருந்துச்சு. அதனாலதான் குதிரைப்படையினுடைய தளபதியா எப்பவுமே இருக்கக்கூடிய கூழையனை தேர்ப்படைக்கு மாத்திட்டு இரவாதன குதிரைப்படையினுடைய தளபதியா அனுப்பி வச்சாரு பாரி. வேந்தர்களினுடைய வலிமை மிகுந்த படையான குதிரைப்படைய எவ்வளவு வேகமா குறைக்கிறோமோ அவ்வளவு வேகமா வெற்றியை நெருங்க முடியும். அதனாலதான் குதிரைப்படைய சூறைக்காற்றினுடைய வேகத்துல அழித்தொழிக்கக்கூடிய உத்திய கடைபிடிக்கிறது அப்படின்னு முடிவெடுத்தாரு பாரி. அதுக்கு பொருத்தமானவன் இரவாதன் தான் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. ஏன் அப்படின்னா இரவாதனினுடைய வாழ்வீச்சினுடைய வேகம் யாராலையுமே எதிர்கொள்ள முடியாததுங்க. சூலூர் வீரர்களினுடைய படை தொகுப்பு முழுமையும் இரவாதனின் கீழே அணிவகுக்க செஞ்சு மொத்த குதிரை படையையும் இரவாதன் கிட்ட பாரி ஒப்படைச்சாரு. பரம்பு வீரர்களை விரட்டிட்டு வந்த வேந்தர்களினுடைய குதிரைப்படை பாய முடியாம தேங்க தொடங்குச்சு. மேல உட்கார்ந்துகிட்டு இருந்த வீரர்கள் அந்த குதிரைகளை அடிச்சு ஓட்ட நினைக்கும் போது முன்கால தூக்கி வைக்க முடியாம அந்த குதிரைகள் திணற ஆரம்பிச்சது.
இரவாதனும் அவனுடைய தோழர்களும் கணிச்ச இடத்தை விட கொஞ்சம் முன்னதாகவே வேந்தர்களினுடைய குதிரைப்படை தேங்க தொடங்கினதும் அவங்கள நோக்கி தங்களுடைய குதிரைகளை திருப்பிய பறம்பு வீரர்கள் குதிரைகளினுடைய கடிவாளங்களை சுண்டி இழுத்தாங்க. எதிரிகள் தங்களை நோக்கி வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட வேந்தர் படை வீரர்கள் தங்களுடைய குதிரைகளை வேக வேகமா இயக்க நினைக்கும் போது மின்னல் வேகத்துல வந்த வாளால தலைகள் சரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. இயங்க முடியாத குதிரைகளின் மேல இருந்து திணறிய வீரர்கள் அடுத்தடுத்த நிமிஷத்துல குதிரையில இருந்து சரிஞ்சு விழுந்தாங்க. இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போது விரட்டிட்டு போன தங்களுடைய குதிரைப்படை எதிரிய முழுமுற்றா அழித்து திரும்பும் அப்படின்னு உருமன் கொடி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்திலேயே பரம்பின் கொடியேந்திய குதிரை வீரன் தான் முன்னோக்கி பாஞ்சு வந்துகிட்டு இருந்தான். உருமன் கொடிக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியல. பன்னெண்டு சேனை முதலிய கொண்ட முதற் படைப்பிரிவு எங்க போச்சு, ஏன் யாருமே மிஞ்சல அப்படின்னு நினைக்கும் போதே அடுத்த சேனை வரையனுடைய தலைமையிலான பன்னெண்டு படைப்பிரிவுகளையும் அடுக்கடுக்கா தாவி பாஞ்சு முன்னேறிக்கிட்டு இருந்துச்சு. இரவாதன் குழு மோதல் போக்க கொஞ்சம் வெளிப்படுத்திட்டு குதிரைகளை திரும்பவும் பின்னோக்கி திருப்புனா. தங்களினுடைய முதற் பிரிவு அழித்த எதிரிகளை பழி தீர்க்கக்கூடிய எண்ணத்துல வேந்தர்களினுடைய படை வீரர்கள் குதிரைகளை விரட்டிட்டு வந்தாங்க. தட்டியங்காட்டினுடைய ஈக்கி மணல் குதிரைகளினுடைய குழம்புகளை கிழித்து உள்ளிறங்கும் போது பரம்பினுடைய வாள் அதை விட ஆழமா வீரர்களினுடைய உடலுக்குள்ள இறங்கிக்கிட்டு இருந்துச்சு. குதிரைப்படைய அடுத்தடுத்து விரைவுபடுத்த தயாரா இருந்தான் உருமன் கொடி. அதே சமயத்துல விற்படை தளபதியான உதிரனினுடைய உத்தரவுப்படி முதல் நிலை தாக்குதல்ல அளவுல சிறுத்த அம்புகளையே பயன்படுத்தினாங்க வீரர்கள். நாண்களினுடைய விசைய கூட்டி கொடுக்க அடுத்தடுத்து வெவ்வேறு நிலை அம்புகளை பயன்படுத்தினாங்க. பறம்பு வீரர்கள் தொடுக்கக்கூடிய அம்புகள் எதிரிகளின் மீது ஈட்டி மாதிரி பாஞ்சது. அதோட வேகமும் வலிமையும் ஒப்பிட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. எதிரிகளை தங்களோட அம்புகளால வலிமையோடு தாக்க எவ்வளவு தூரம் போகணுமோ அவ்வளவு தூரம் கூட வேந்தர் படையால முன்னேறி போக முடியல. ஏன் அப்படின்னா அதை விட ஒரு பங்கு அதிகமான தொலைவுல இருந்து பறம்பு வீரர்களால வலிமையான தாக்குதலை தொடுக்க முடிஞ்சது. பறம்பு வீரர்கள் எய்யக்கூடிய அம்புகள் சீறி பாஞ்சுகிட்டே இருக்கக்கூடிய அதே சமயத்துல வேந்தர் படையினுடைய அம்புகள் பயனற்று போயிருந்துச்சு. உதிரன் தன்னுடைய படைக்கு கொடுத்த உத்தரவு வலிமை குறைந்த அம்புகளை மட்டுமே தொடக்க நிலையில பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனா எதிரி படையான துடும்பன் இதைத்தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தான். ஏன் அப்படின்னா பறம்பு வீரர்களை விற்போர்ல வீழ்த்த முடியாது அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். பரம்பினுடைய தாக்குதல் மத்த பிரிவுகளை நெருங்க விடாம தங்களை நோக்கியே இருக்குமாறு பாத்துக்கிறது தான் துடும்பனுக்கு கருங்கைவாணன் கொடுத்த உத்தரவா இருந்துச்சு. அதனால தாக்கியவாறு முன்னகரக்கூடிய பறம்பு படைய சமாளித்தபடியே கொஞ்சம் பின்வாங்கிக்கிட்டு இருந்தான் துடும்பன். வேந்தர்களினுடைய வாழ்படை முன்னோக்கி நகர்ந்துகிட்டே இருந்துச்சு.
குதிரைப்படையில இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்க விற்படையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, வேந்தர்களினுடைய வாள்படை முன்னோக்கி நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. தேக்கன் தலைமையிலான பறம்பு படை முன்வகுத்த திட்டத்தின்படி பின்னகர்வதற்கான உத்தியையே பின்பற்றிக்கிட்டு இருந்துச்சு. சாக்கலைவன் உற்சாகத்தோட தன்னுடைய படைய முன்னாடி நகர்த்தி போய்கிட்டு இருந்தான். மூன்றாவது படையான தேர்ப்படையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, தேர்ப்படையினுடைய தளபதியான நகரி வீரனுக்கு தனக்கு முன்னாடி நிக்கிறது ஒரு படைன்னு கூட அவரால ஏத்துக்க முடியல. தாக்குதலுக்கான வடிவத்துல வலிமை மிகுந்த தேர்கள் வரிசை வரிசையா முன்னாடி போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா பரம்பினுடைய தரப்புல நிக்கிறத தேர் அப்படின்னு கூட வகைப்படுத்த முடியாது அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. உழவு வண்டிகளை போர் தேரா மாத்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் அவன் நினைச்சான். வலிமையற்ற அதோட தன்மை நகரி வீரனுக்கு பார்வையிலேயே தெரிஞ்சது. தேர்ல நிக்கக்கூடிய வீரன் தான் மத்த வீரர்களை விட திறமையானவனா இருக்கணும். வில்லு, வாளு, வேலு இப்படி மூணு ஆயுதங்களையும் கையால தெரிஞ்ச ஒரு பெரும் வீரன் தான் தேர் மீது நின்னு போரிட முடியும். அதை விட முக்கியமான ஒண்ணு, போரிடக்கூடிய வீரனுக்கும் தேரை ஓட்டக்கூடிய வலவனுக்கும் இருக்க வேண்டிய ஒரு ஒத்திசைவு. வலவன் அப்படிங்கிறவன் குதிரைகளை அசைய விடாம நிறுத்தி வைக்கிறதுக்கும் இசைவுக்கு தகுந்த மாதிரி திருப்பி வைக்கவும், அது மட்டும் இல்லாம வீரனோட மனமறிந்து செயல்படுபவனாகவும் இருக்கணும். போர் நிலம் எந்த இடத்தையும் சமதளத்தை கொண்டது கிடையாது. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் கொண்ட பாழ்நிலமாகத்தான் போர் நிலம் இருக்கும். நகரக்கூடிய தேரின் மீது நின்று போரிடுபவன் ஆயுதங்களை கையாளுதல் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. சக்கரங்களை உருட்டுறதையும் உருட்டாம நிறுத்துறதையும் திறம்பட செய்கிற வலவனினுடைய கையில தான் மேல நின்று போராடக்கூடிய வீரனின் முழு ஆற்றலும் இருக்கு. நாக்குக்கு நடுவுல கடைவாயில பொருந்து இருக்கக்கூடிய கடிவாளத்தை எந்த நேரமும் இழுத்து பிடித்தபடியே இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எந்த குதிரையா இருந்தாலும் தன்னுடைய ஒழுங்க ஒரே துள்ளல்ல உதறி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அதை உணர்ந்தவனா வலவன் இருந்தா மட்டும்தான் முழு நாளும் போர்க்களத்துல கட்டுப்பாடு இழக்காம குதிரைய செலுத்த முடியும். வலவன் தேரை நிறுத்தக்கூடிய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு தாக்குதலை முன்னெடுக்கக்கூடிய குணமும் புரிதலும் போரிடக்கூடிய வீரனுக்கு கட்டாயம் தேவைங்க. குதிரையோட மனநிலை, வலவனினுடைய திறமை, வீரனினுடைய வலிமை, இந்த மூணும் இணைஞ்சுதான் தேர்ப்படையினுடைய ஆற்றலா வெளிப்படுது. சீரான வேகத்துல தாக்குதலை தொடுக்க தன்னுடைய படைக்கு கூழையன் ஆணையிட்டிருந்தாரு. ஆனா வேந்தர்களினுடைய படைத்தளபதி நகரி வீரன் முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி முன்னேறி போக உத்தரவிட்டிருந்தான். நாழிகை பரணினுடைய நேர் எதிரே கண் பார்வையினுடைய கடைசி பகுதியைத்தான் யானை போருக்கான களமா திசைவேளர் ஒதுக்கி இருந்தாரு. தட்டியங்காட்டினுடைய கடைக்கோடி பகுதி தான் அந்த பகுதி. உச்சங்காரியனுடைய தலைமையில வேந்தர்களினுடைய யானை படை நின்னுகிட்டு இருந்துச்சு. பரம்பினுடைய தரப்புல எந்த ஒரு யானையும் களத்துக்கு வரவே இல்லை.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரே ஒருத்தன் மட்டும் குதிரையில போர்க்களத்தை நோக்கி வந்தான். வர்றது யாரு அப்படின்னு உச்சங்காரி உத்து பாக்குறான். வந்து நின்னது வேட்டூர் பழையன். இப்படி யானை படையை எதிர்த்து தன்னந்தனியா ஒரு கிழவன் குதிரையில வந்து நிக்கிறது எதனால அப்படின்னு யாருக்குமே புரியல. அப்போ வேட்டூர் பழையன் சொன்னாரு, பரம்பின் தரப்புல யானை படை எதுவும் இல்ல. உச்சங்காரி அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருந்தாரு. போர் விதிகளின்படி யானைப்படை யானைப்படையோட தானே மோதணும், அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு சிந்திச்ச அடுத்த நிமிஷம் உச்சங்காரி முடிவெடுத்தான். அப்படின்னா நாங்க பரம்புக்குள்ள கண்டிப்பா நுழைவோம் அப்படின்னு சொன்னான். வேட்டூர் பழையன் கையை விரிச்சு காட்டி சொன்னாரு, இனி உங்களோட விருப்பம் அப்படின்னு. அதே வேகத்தோட உச்சங்காரி தன்னுடைய படைகளுக்கு ஆணை பிறப்பிக்க தயாராயிருந்தான். அதுக்குள்ள பக்கத்துல இருந்த இரண்டாம் நிலை தளபதி சொன்னான், வேண்டாம் தளபதி, நம்மளை சிக்க வச்சு அழிக்கக்கூடிய திட்டம் இதுல இருக்கிறதா நான் நினைக்கிறேன், அதனால அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க அப்படின்னு சொன்னான். வட்டாற்று தாக்குதல்ல சோழனினுடைய யானை படைய முழு முற்றா அழிந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அறிவிப்புக்கு தயாரான உச்சங்காரி கொஞ்சம் பொறுமையானா. சரி, கருங்கைவாணன் கிட்ட கலந்து பேசினதுக்கு அப்புறமா முடிவெடுக்கலாம் அப்படின்னு நினைச்சான். முதல் நிலை படையினுடைய இறுதி பகுதியில நின்னுகிட்டு இருந்த கருங்கைவாணனுக்கு ஒவ்வொரு திசையில இருந்தும் பல செய்திகள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதே சமயம் கருங்கைவாணன் கிட்ட இருந்து வேந்தருக்கு பல செய்திகள் போய்கிட்டே இருந்துச்சு. சம வலிமை கொண்ட இரண்டு படைகள் மோதுனா மோதலினுடைய தொடக்கமே மொத்த ஆற்றலையும் வெளிப்படுத்துவதா இருக்கணும். ஆனா இங்க நிலைமை அப்படி கிடையாது. சின்ன படை ஒண்ணு மாபெரும் படையின் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால பெரும் படையினுடைய தலைமை தளபதியான கருங்கைவாணன் ரொம்ப பொறுமையா வந்து சேரக்கூடிய செய்திகளை கேட்டுக்கிட்டு இருந்தான். எதிர்பார்த்த மாதிரி தேர்ப்படையும் வாட்படையும் முன்னேறிக்கிட்டே இருந்துச்சு. சாக்கலைவனும் நகரி வீரனும் அடுத்தடுத்த செய்தியை அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. விற்படையினுடைய தளபதியான துடும்பனும் முன்னாடியே போட்ட திட்டத்தின் அடிப்படையில எதிரியின் தாக்குதலை கையாண்டுகிட்டு இருந்தாங்க. மூன்று படைப்பிரிவுகள்லயும் எத்தனை சேனை முதலிகள் முன்களத்துல போரிட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற கணக்க பக்கத்துல இருந்தவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கருங்கைவாணன் பெருசா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குதிரைப்படையினுடைய முன்னேற்றம் பத்தி இன்னும் செய்திகள் வந்து சேராம இருந்துச்சு. அங்க இருந்துதான் முதல் நிலை வெற்றிய அவன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தான். அந்த வெற்றியின் அடிப்படையில தான் அவனுடைய திட்டமும் வகுக்கப்பட்டிருந்துச்சு. பரம்பினுடைய மொத்த படை வீரர்களினுடைய எண்ணிக்கையை விட வேந்தர்களினுடைய குதிரைப்படை வீரர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாயிருந்துச்சு. அதனால முதல் நிலையில பரம்பு படை பின்வாங்கிட்டாங்க அப்படின்னா உருமன்கொடி தன்னுடைய வலிமையான குதிரைப்படைய வச்சு பரம்பு படைய அரைவட்ட சுற்றுல வளைக்க திட்டமிட்டிருந்தான். கருங்கைவாணனினுடைய இடது முனையில இருந்து வந்த செய்தி யானைப்படை பற்றியதா இருந்துச்சு. உச்சங்காரி பரம்புக்குள்ள நுழைய அனுமதி கேட்டு செய்தி அனுப்பியிருந்தான். வட்டாற்று தாக்குதல்ல சோழன் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட யானைகளே பெரும் எண்ணிக்கையில இருந்துச்சு. அதனால பரம்பினுடைய தரப்புல வலிமையான யானைப்படை இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. அதனால அவங்க கிட்ட யானைப்படை இல்ல அப்படின்னு எதிரிகள் சொல்றது போர் தந்திரம் இல்லாம வேற எதுவுமே இல்ல அப்படின்னு தெளிவா தெரிஞ்சது. அப்போ கருங்கைவாணன் சொன்னாரு, அவங்களோட திட்டத்துல நாம போய் சிக்கிக்க வேண்டாம், அதனால பரம்புக்குள்ள போய் தாக்கக்கூடிய நடவடிக்கை வேண்டாம், அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிறத உத்தரவு கிடைச்சதுக்கு அப்புறமா நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி கருங்கைவாணன் சொன்னான். இந்த செய்தி போய்கிட்டு இருக்கும் போதுதான் குதிரைப்படை தளபதி உருமன் கொடி அனுப்பிய செய்தி வந்து சேர்ந்துச்சு. அது என்ன செய்தி அப்படின்னா, ஒரு சேனை வரையனும் பதினாறு சேனை முதலிகளும் நம்மளுடைய தரப்பில் இறந்துள்ளனர் அப்படிங்கிறது தான் அந்த வீரன் கொண்டு வந்த செய்தியா இருந்துச்சு. இதை கேட்டதும் கருங்கைவாணன் ஒரு நிமிஷம் திணறி போனான். முற்பகலுக்குள்ள பரம்பு படைய அழித்தொழிக்கக்கூடிய வலிமை கொண்டது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட குதிரைப்படையில இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த முதல் செய்தி எந்த வகையிலையுமே நம்ப முடியாததா இருந்துச்சு. உருமன் கொடியை நோக்கி போகலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் காரமலையின் மேல இருந்து காரி கொம்பூதக்கூடிய ஓசை கேட்டுச்சு. ஓசை வந்த திசை நோக்கி திரும்பி பார்க்கிறான் கருங்கைவாணன். பாரியின் திட்டப்படி முதல் பத்து நாளிகை முடிவடைந்ததை குறிக்கக்கூடிய காரிக்கொம்பினுடைய ஓசைதான் அது. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.